Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது சோம்பேறித்தனமாக இருக்கிறது. சோம்பேறித்தனம் வர காரணம் என்ன? சோம்பேறினா என்ன? அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. அதனால் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் சொல்ல வர்றது புரியும். ஓகேங்களா? வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5 o'clock மேலே போட்டுட்ருக்கேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். அதனால் எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சோம்பேறியாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் தாங்க காரணம். அது என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பண்ண வேண்டிய வேலையை நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுறதுங்க. காலையில் லேட்டாக எந்திரிக்கிறது. அதாவது வேலை எவ்வளோ இருந்தாலுமே போனால் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறது. வேலை நிறையா இருந்தாலுமே மொபைலு, டிவின்னு அதில் கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கிறதுங்க. அதாவது எக்ஸசைஸ் பண்ணவே பிடிக்கவே பிடிக்காது. நம்ம சாப்பிடணும்னு பிடிக்கும், ஆனால் நம்மளால் முடியாது. பரீட்சைக்கு கடைசி நாள் வந்து விழுந்து விழுந்து படிக்கிறது. அந்த ஒரு வருஷத்தில் படிக்கவே மாட்டோம். அந்த கடைசி நாள் வந்து விழுந்து விழுந்து படிப்போம். அதனால என்ன பிரயோஜனம்? அந்த பதட்டமும் பயமும் தான் அதிகரிக்கும். மற்றவர்கள் ஜெயிக்கிறத பார்த்துட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாது. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவங்கெல்லாம் எப்படி ஜெயிக்கிறாங்க, எப்படி அவங்கெல்லாம் நான் கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாது. சரிங்களா? பொறாமைப்படுறது. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, அவங்களுக்காக நம்ம கை தட்டுறது. கைத்தட்டி அவங்களோட முன்னேற்றத்துக்கு நம்ம கைத்தட்டி சந்தோஷப்படுறது. இல்லைன்னு நம்மளுக்கு என்ன இருக்குது, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? அப்படி ஒன்றுமே இல்லைல்ல. அப்புறம் என்ன, உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம பேசுறது. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும். இதுல எல்லாம் எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எதுவுமே இல்லை. இந்த இப்படி பண்ணுறதுனால என்னென்னா நம்ம நம்மளே சோம்பேறித்தனமாக மாற்றிக்கிறோம். சரிங்களா? இந்த சோம்பேறித்தனம் வர காரணம் என்ன அப்படின்னா, கோடீஸ்வரனா பெரிய கார்லேயோ ஹெலிகாப்டர்லையோ பறக்கணுங்கிற மாதிரி கனவு வரும். அப்படி கனவு கண்டோம்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் பெரிய கார் வாங்கிட்டேன், நான் பெரிய பணக்காரனாக இருக்கேன், நான் கோடீஸ்வரனாக இருக்கேன், நான் லட்சாதிபதியாக இருக்கேன், நான் ஹெலிகாப்டரில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல நம்ம சந்தோஷப்படுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அதை வாழ்க்கையில் எப்படி நம்ம கொண்டு வரலாம், வாழ்க்கையில் அதை எப்படி நடத்தி காட்டலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கனவு காணணும். சரிங்களா? அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். அந்த கனவு நனவாகணும்னா கஷ்டப்பட்டாதான் அது முடியும். சரிங்களா? கஷ்டப்படாமல் எல்லாமே நடக்கணும்னா அது நடக்கவே நடக்காது. ஆனால் கஷ்டப்பட தோணவே தோணாது. இந்த சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படணும்னு தோணவே தோணாது. எதுவுமே ஈஸியாக கிடைச்சா போதும்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும்னு எப்பயுமே அவங்களுக்கு தோணாதுங்க. வேலைக்கு போகிறத நினச்சாவே கஷ்டமாக இருக்கும். சின்ன சின்ன வேலையை பார்க்கணும்னா பிடிக்குங்க. ஏன்னா அதை சீக்கிரமாக முடிச்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறனால பெரிய வேலையில் அவங்க போய் என்ன கவனத்தை செலுத்தவே மாட்டாங்க.
புக்கு படிக்கிறத விட டிவி பார்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உடம்பு எடையை குறைக்கணும்னா எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. ஆனால் வந்து எக்ஸசைஸ் பண்ணால் கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு டேப்லெட்டை வாங்கினோன்னு போட்டால் ஈஸியாக அது வேலை முடிஞ்சிரும்ல அப்படின்னு நினைக்கிறது. இது அடுத்து என்ன பண்ணுறோன்னா நேரம் பார்த்து பேசுகிறது. இப்போ நம்ம நேராக பார்த்து பேசணும்னா அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், காசு செலவு பண்ணி நம்ம இங்கேருந்து அங்கே போகணும் அப்படிங்கிறதுனால அந்த சோம்பேறித்தனம்னால என்ன பண்ணுவோம்னா எஸ்எம்எஸ்லேயே எது சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறது. அடுத்து காசு செலவு பண்ணுறத, அதாவது காசு செலவு பண்ணுறதுல இருக்கிற ஆர்வம், அதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. அந்த சம்பாதிக்கிறதுல ஆர்வமே இருக்காதுங்க. அதில் காட்டவே மாட்டாங்க ஆர்வத்தை. விருப்பம் இல்லாமல் சில விஷயங்களை பண்ணுறதுனால அந்த வேலையே ஆர்வமாக இருக்காது. அதாவது எந்த ஒரு வேலையுமா இருந்தாலும் ஆசைப்பட்டு விருப்பத்தோடு பண்ணாதான் நம்மளுக்கு அந்த வேலை செய்யணுங்கிற ஆர்வமே வரும். ஏனோ தானோன்னு விருப்பமே இல்லாமல் பண்ணோம்னா அதில் ஆர்வமே இல்லாமல் போயிடுங்க. அது படிக்கிறதும் வேலை பார்க்குறதும் கஷ்டமாக இருக்குன்னு தோணும் அவங்களுக்கு. சோம்பேறியாக இருக்கவங்களுக்கு படிக்கிறதும் கஷ்டம், வேலை பார்க்குறதும் கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் காசு செலவு பண்ணுறதுல, ஊர் சுற்றுறதுலையும், வெட்டியாக டிவி பார்க்குறதுலையும் நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். தூங்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோம்பேறித்தனமாக உருவாக நம்ம தான் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும்னு தோணும். ஆனால் அதற்கான முயற்சிகளை எப்பயுமே எடுக்கவே மாட்டோம். அதை எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். வேலை இருக்குன்னு கூப்பிட்டா போக மாட்டோம். பல காரணங்களை சொல்லிட்டு அதை தட்டு கழிச்சிட்டு விட்டுட்டு வந்துடுவோம். உங்களுக்கு காசோ பரிசோ கொடுக்குறேன்னு சொன்னால் நேரங்காலம் பார்க்காம கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம். உடனே ஓடிடுவோம். சரிங்களா? அது இதுவே அதாவது ஓடிடுவோமா, இதுவா அதுவான்னு கேட்டால் உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இல்லாட்டி ஈஸியானதை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். சரிங்களா? கஷ்டமானதோ இல்லை எது பிரயோஜனமானதை நம்ம செலக்ட் பண்ணவே மாட்டோம். சரிங்களா? கஷ்டமான விஷயங்களை பண்ணுறது தான் ரொம்ப நல்லதுங்கிறத நம்ம புரியணும். இப்போ பெரிய வேலையை கஷ்டப்பட்டு பண்ணணும்னா அதில் லாபம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை ஈஸியாக பண்ணிட்டு போனோம்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் சரி பண்ணணும்னா, நம்ம வாழ்க்கையை சரி பண்ணணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளை நாமே கவனிச்சுக்கணுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள் கெட்டது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளை நாமே கவனிக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பொறுப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கும் குடிசையில் இருக்கிறதுக்கும் நம்ம தான் காரணம். நம்ம கோடீஸ்வரனாக இருந்தால் விடாமுயற்சியும் உழைப்பும் இருக்கணும். அப்போ தான் நம்ம கோடீஸ்வரனாக முடியும். ஒரு வேலையும் பார்க்காம சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா அந்த குடிசையில் தான் இருப்போங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன வேலை கொடுத்தாலும் பண்ணணுங்க. அதற்கான மன தைரியத்தை நம்ம உருவாக்கிக்கணும். சரிங்களா?
எந்த வேலை கொடுத்தாலும், எவ்வளோ கஷ்டமான வேலை கொடுத்தாலும் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மன தைரியத்தோடு இறங்கி பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். எல்லாத்துக்கும் நம்ம தகுதியானவங்களா அப்படிங்கிறத யோசிக்கக்கூடாது, சரிங்களா? என்னால் முடியும், எனக்கு எல்லா தகுதியும் இருக்குங்கிறத நம்மளை நாமே நம்ம நம்பணுங்க. அப்போ தான் வந்து எந்த வேலையை கொடுத்தாலும் நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும், சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நம்மளோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கட்டுப்பாட்டில் தான் வச்சுக்கணும். அடுத்தவங்ககிட்ட நம்ம வாழ்க்கையை கொடுக்கக்கூடாது, அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். எப்பயுமே நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கணும். நம்ம சுயமாக யோசிக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் சுயமாக செய்யணும், சரிங்களா? சுய கட்டுப்பாடு அவசியங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் சுய கட்டுப்பாடு ரொம்ப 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 முக்கியம். அதாவது பிடிச்சதை பண்ணுறேன்னு உங்களை நீங்களே சோம்பேறித்தனமாக மாற்றிக்க கூடாதுங்க, சரிங்களா? ஈஸியாக இருக்குது, பிடிச்சதை மட்டும் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு எந்த ஒரு சின்ன சின்ன வேலைகளை பண்ணுறது, பிடிச்சதை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுவே நம்மளை சோம்பேறித்தனமாக மாற்றிடும். அதாவது கஷ்டமாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.